ஒரு இனத்தாயகம் அது. நீனே வெக்கப்பட்டு போராட்டத்தை நிர்பந்திக்கப்பட்டு பிரிச்சிருக்கிற இனத்தாயகமா மொழி தாயகமா பிரிச்சிருக்கல. வெள்ளைக்காரன் வச்சா வச்சிருக்க வச்சிருக்க வேண்டியதுன்னா மெட்ராஸ் பிரசிடென்சியில் இன்னைக்கு உள்ள ஆந்திராவும் இருந்தது, இல்லை இல்லை சென்னை தமிழ்நாடு இருந்தது, இல்லை சென்னை மாகாணம்னு வச்சிருந்தா எங்கே அது? விட்டுற போறீங்க விட்டுற போறீங்க அப்படிங்கிறது கரெக்டாக அது விட விடல விடுறோம். தமிழர்களை பதிவு செய்யாமல் விடுறது என்பது இருக்கு. ஆனால் இந்திக்காரர்களை அதிகமாக நீ சேர்க்க போறங்கிற வார்த்தை வாயில வரலையா? வாயில வெந்து போயிடுமா? இந்தியா என்பது ஒரு தேசம் அல்ல. இயற்கையான பல இனங்களை பிரித்தானிய பீரங்கிகள் ஒடுக்கி நசுக்கி தூக்குல போட்டு பல இனங்களை ஒன்னாக்கி அவன் கொள்ளைக்காக, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கொள்ளைக்காக ஒரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கினான். அவனா தேர்வு செஞ்சு ஒரு பேரை வச்சான், இந்தியான்னு வச்சான்.
தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்ற வாக்காளர்களுக்கான சிறப்பு தீவிர சீராய்வை கண்டித்து வருகின்ற பதினாறாம் தேதி தமிழ் தேசிய பேரியக்கம் சென்னையிலும் திருச்சியிலும் போராட்டம் அறிவித்திருக்கின்றது. இந்த போராட்டம் குறித்தும் சிறப்பு தீவிர வாக்காளர் சீராய்வு குறித்தும் அது தமிழ்நாட்டில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் குறித்தும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்களோடு இன்றைக்கு நாம் உரையாட உள்ளோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தோழர், வணக்கம்.
ஐயா, வருகின்ற பதினாறாம் தேதி இந்த சிறப்பு தீவிர சீராய்வு எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் குறித்து மாதிரி இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து சில கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ் தேசிய பேரியக்கம் வந்து போராட்டம் இருக்கு. அந்த போராட்டம் பற்றி சொல்லுங்க.
இந்த சிறப்பு மறுசீராய்வு வாக்காளர் பட்டியல் என்ற அறிவிப்பு கடந்த அக்டோபர் மாதம் வந்த பொழுதே நாம் வந்து இப்போ பன்னு பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குடந்தையில் கும்பகோணத்தில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைமைச் செயற்குழு கூட்டம் நடந்துகிட்டு இருந்தது. அதிலேயே கண்டித்து அது கூடாதுன்னு தீர்மானம் போட்டோம். ஊடகங்களில் வந்தது, தொலைக்காட்சி ஊடகங்கள்லையும் வந்தது, அடுத்தது வந்து ஏடுகள்லையும் பதிவாகி இருக்கிறது. அப்பொழுதே இது தவறு, இது உள்நோக்கம் கொண்டது, தமிழ்நாட்டில் தமிழர்களை குறைத்து இந்திக்காரர்களை நிறைத்து தமிழர் தாயகமாக தமிழ்நாடு இருப்பதை மாற்றக்கூடிய உள்நோக்கமாகத்தோடு செயல்படுவார்கள். எனவே ஆண்டுதோறும் அந்த புதுப்பிக்கப்படுகிறது, இந்த வாக்காளர் பட்டியல் புதுப்பிக்கப்படுகிறது ஆண்டுதோறும். இறந்தவங்களை நீக்கிறது, புதுசாக ப பிறந்து அந்த வயசு வந்த பிள்ளைகளை சேர்க்கிறது என்பது ஆண்டுதோறும் வழக்கமாக இருக்குது. அது போதும். இது வரைக்கும் அப்படிதான் நடந்தது. ஒரு தேர்தலுக்காக சிறப்பு வந்து சீராய்வு பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் மோசம். அது வந்து பெரிய சிக்கலாச்சு. பீகார்லேயே பெரிய சிக்கலாச்சு, ஹரியானாவில் சிக்கலாச்சு. வந்து பல பேரை அவங்க அந்த மண்ணின் மக்களை விட்டுறது அப்படிங்கிறது இருக்குது. நமக்கு பெரிய பிரச்சனை நம்ம மண்ணின் மக்களை தமிழர்களை பதிவு பண்ணாமல் விடுறது ஒன்று, ரெண்டாவது வந்து அயலாரை வந்து சேர்க்கிறது. அந்த மாதிரி சீரழிவானது அது கூடாது என்று நம்ம சொன்னோம், அப்போவே சொன்னோம். இப்போ ஒரு பன்னெண்டாம் தேதி செயற்குழு கூட்டம், தலைமை செயற்குழு கூட்டத்துலேயே அப்புறம் மற்ற மற்ற கட்சிகள்லாம் பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து அவங்க வாக்காளர்கள் விடுபட்டு தமிழர்கள் மரபு வழியாக இங்கே வாக்காளர்களாக இருந்தவங்க விடுபற்றக்கூடாது விடுபற்றக்கூடாது என்பதில் மட்டும்தான் இருக்காங்களே தவிர இந்திக்காரர்களை சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையா அப்படிங்கிறத அவங்க சொல்கிறது இல்லை. எனவே இதெல்லாம் தான் எல்லா கட்சியும் இப்போ பரவலாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க பல பேர். இப்போ இப்போ இந்த பாஜக கூட்டணி தவிர எல்லாரும் போராடுறாங்க. அது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி தான், ஊக்கம். நம்ம வந்து முதல்ல போட்டோம், அக்டோபர் பன்னெண்டாம் தேதியே தீர்மானத்தை போட்டோம்னா எல்லாருமே அதை வந்து எதுக்குறாங்க பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம். அதை கண்டித்து அதை இப்போ இன்னைக்கு இந்த பதினோராம் தேதி டிசம்பர் பதினொன்னோட முடிக்கிறாங்க அந்த சீராய்வை. முடித்தாலும் நம்ம என்ன நாங்கள் என்ன கோர்றோம்னாக்க அதை அப்படியே நிறுத்தி வச்சுட்டு செயல்படுத்தாத, அதை ஏற்கனவே உள்ள வாக்காளர் பட்டியல் வச்சு வா தேர்தல் நடத்துங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. இப்போ எடுத்ததை நிறுத்தி வச்சிருங்க. நிறுத்தி வச்சுட்டு இதை வந்து விவாதிச்சுட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ அவசர அவசரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ ஏப்ரல் மேல நடக்கக்கூடிய தேர்தலுக்கு போய் ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு போய் இதை பயன்படுத்த வேண்டாம். முற்றிலுமாக அதை நிறுத்தி வச்சிடணும். இந்த எஸ்ஐஆர் எடுத்ததை நிறுத்தி வச்சுட்டு ம மறு ஆய்வு தான் பண்ணணும் என்ற கோரிக்கையை தான் வச்சு இந்த பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பத்து மணிக்கு திருச்சியில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தஞ்சை மாவட்ட செயலாளரும் தலைமைச் செயற்குழு உறுப்பினருமான தோழர் நா வைகரை அவர்கள் தலைமை தாங்குகிறார். சென்னை ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் கி வெங்கட்ராமன் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள நம்ம இயக்க தோழர்கள், ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் ரெண்டு பகுதியாக அந்த மாவட்டங்களை பிரிச்சிருக்கிறோம். அவங்கவுங்க அங்கே போய் உறுதியாக அதை கலந்துக்கணும். நம்ம கோரிக்கை வந்து எடுத்ததை நிறுத்தி வை, செயலுக்கு கொண்டு வராத, வரக்கூடிய தேர்தலில் இதை பயன்படுத்தாத, பழைய பட்டியலில் உள்ளதை பயன்படுத்து என்பதுதான்.
இப்ப நீங்க கடந்த காலங்கள்லயுமே வந்து ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றிற்கு பின்னால் இங்க குடியேறவர்கள் வந்து அயலார்னு வரையறுக்கணும், அவங்களுக்கு வந்து வாக்காளர் அட்டை குடும்ப அட்டை கொடுக்கக்கூடாதுன்னு இது பண்ணிருக்கீங்க. இப்ப இந்த எஸ்ஏஆர் குறித்து வந்து அவர் காங்கிரஸ் தலைவர் அவர் சிதம்பரம் சொல்லுகின்ற பொழுது இப்ப அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து இப்ப கடந்த முறை பீகார்ல நடந்த எஸ்ஐஆர்ல வந்து நீக்கி இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆறரை லட்சம் ஏழு லட்சம் பேர் வந்து பீகார் மாநிலத்தவர்களை இந்தி தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியல் சேர்க்கிறதுக்காக தான் இந்த திருத்தம் நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இப்போ இந்த திருத்தத்துலேயே இப்போ நீங்கள் இப்போ பன்னெண்டு மாவட்ட மாநிலங்களாக நடக்குது. அதாவது முழு முழு மாநிலங்கள், ஒன்றிய பிரதேச மாநிலங்களாக உள்ளது எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம புதுச்சேரி கூட வச்சுங்களேன், பன்னெண்டு மாநிலங்களில் இந்த தேர்தல் நடக்குது. அதுக்கான வாக்காளர் பட்டியலில் வந்து திருத்தங்கள் நடக்குது. அவர்களுக்கு வந்து தமிழ்நாடு ஒரு குறிங்க, ஒரு பீகார்ல விடுபட்டு போனதோ பீகார், அதுக்கு ஆதாரம் என்னன்னாக்க அவங்க பதிமூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த மறுசீராய்வு பண்றோம் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு. அதுல பதிமூணாவது பாயிண்ட் வந்து என்னன்னாக்க வந்து பீகார்ல ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வெளியிட்ட வாக்காளர் பட்டியல், தேர்தல் ஆணையம் வெளியிட்ட பட்டியல், அங்கே தேர்தல் நடந்து இப்போ தான் முடிஞ்சது. பீகார் பட்டியலில் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னாக்க அவர் அதை சான்று காட்டி தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலில் தன்னை இணைச்சிக்கலாம். இந்த பதிமூணாவது பாயிண்ட் இது. இது எப்படி அப்படி இப்போ அப்படின்னா இது எதுக்காக நடத்துறீங்க? இப்போ நாம தொடர்ந்து அன்னைக்கே சொன்னோம், அக்டோபர் பன்னெண்டு அன்னைக்கே சொன்னோம், இது இந்திக்காரங்களை திணிக்கிறது தான். அது தமிழர்களை வாக்காளர் ப பதியாமல் விட்டுறது ஒரு பகுதியினரை, புதுசாக இந்திக்காரர்களை திணிக்கிறது. இது கலப்பு மாநிலமாக தமிழர் தாயகம் என்பதை நீக்கிட்டு இந்தி இன்னொரு இந்திய மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றுவது என்பதுதான் பாஜகவுடைய தீவிர திட்டம். அதை நோக்கி தான் இதை செய்கிறாங்க. இந்த ப பதிமூணாவது பாயிண்ட்ல பீகார் வாக்காளர் பட்டியலை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? தமிழ்நாட்டை சீரழிக்கிறது, தமிழ்நாட்டை இந்தி மாநிலம் மாத்துறது தான். இதையாவது நம்ம நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இப்போ இங்கே பண்ற பிரச்சாரம் இருக்கு, எல்லா கட்சியும் திமுக எல்லாரும் பண்றாங்க, இதை எதிர்த்து நல்லதுதான். இந்த இந்திக்காரங்களை சேர்க்க போறதை பத்தி சொல்ல மாட்டேங்கிறாங்களே, விட்டுற போறீங்க விட்டுற போறீங்க அப்படிங்கிறது கரெக்டாக. அது விட விடல விடுறோம், தமிழர்களை பதிவு செய்யாமல் விடுறது என்பது இருக்கு. ஆனால் இந்திக்காரர்களை அதிகமா நீ சேர்க்க போறங்கிற வார்த்தை வாயில வரலையா, வாயில வெந்து போயிருமா? ஏனென்றால் இவர்கள் இந்திக்காரர்களை கூப்பிட்டவர்கள். இந்திக்காரர்களுக்கு வந்து கூட்டு குடியிருப்பு அடுக்குமாடிகள் கட்டி தரோம்னு கட்டி வச்சிருக்கோங்க ஸ்ரீபெரும்புதூர் சாலையில திமுக ஆட்சி. இதுல வந்து எடப்பாடி ஸ்டாலின்லாம் வேறுபாடு இல்லை. முதலாளியும் இந்திக்காரனா இருக்கணும், தொழிலாளியும் இந்திக்காரனா இருக்கணும் என்பது பாஜக காங்கிரஸ் கொள்கை. அதை செயல்படுத்துற கட்சிகளா திமுக அதிமுக இருக்கு. அதனால வாய் தவறி கூட நீங்க இந்திக்காரர்களை வந்து பதிமூணாவது பாயிண்ட்ல இந்திய பீகாரியில பீகார் வாக்காளர் பட்டியல இருந்தா அங்க சேர்க்கலான்னு போடுறீங்க. அது என்னன்னு கேட்கறது இல்லை. இந்திக்கார நீ விடுபட்டு போயிரும் விடுபட்டு போயிருக்கிறிய, புதுசா சேர்க்க போறான இந்திக்காரனை பல பல லட்சம் கணக்கு கோடிக்கணக்கா, அதையே சொல்லவில்லை. அப்போ உங்களுக்கு பாஜகவுக்கும் உங்களுக்கு என்ன வேறுபாடு இருக்கு? தமிழர்கள் இதை தான் புரிஞ்சுக்கணும். இதையாவது செய்யறாங்களே இதையாவது செய்யறாங்களேங்கிற இந்த இந்த மாதிரி கோழைத்தனத்தை விடுப்பா, கோழைத்தனத்தை விடு, செய்யறத சரியா செய்யு. எழுத தெரிஞ்சா எழுதலைன்னா கிறுக்கி வைக்காதங்கிறான்ல, அது மாதிரி எழுது. எதுக்கு ஒரு அறகுறைய சொல்றீங்க? அதை தமிழ் தேசிய பேரியக்கம் தான் சொல்லுது. தமிழர்களை விடுவது என்பது ஒரு பக்கம், வாக்காளர் பட்டியல் நீக்குவது ஒரு பக்கம், இந்திக்காரர்களை சேர்த்து இது இந்தி மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றுவது என்பது திட்டம். இது வந்து அவனுக்கு இவனுக்கு காங்கிரஸுக்கு எதிர்ப்பு ஒன்றும் கிடையாது. அவன் வெளியில பா இங்க நம்ம செல்ல பிறந்த நம்ம ஊருக்காரு நம்ம ஆளு எதை எடுத்துக்கிட்டு இருப்பாரு. அவன் வடநாட்டு தலைமைக்கு இதெல்லாம் இல்லை, இந்திய மாநிலமாக தமிழ்நாடு மாற்றணுங்கிறதான் இந்திரா காந்தி கொள்கை, இந்திரா காந்தி பேரன் கொள்கையும் அதுதான் வச்சுங்க, இந்திரா காந்தி மருமக கொள்கையும் அதுதான். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதனால இதை வந்து தமிழ் தேசிய பேரியக்கம் தான் சொல்லுது, மற்றவங்க சொல்ல மாட்டாங்கிறாங்க. எனவே நம்ம வந்து இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை ரெண்டு இடத்துல சென்னையிலையும் திருச்சியிலும் நடக்குது என்ற நிலையோடு இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க உலகம் பூரா வாழ்கிற தமிழர்கள் இதை புரிந்து கொள்ளக்கூடிய, இதை வந்து விழிப்புணர்வோடு கருத்துக்கள் சொல்லக்கூடிய வகையில் அந்த கருத்துக்களை கொண்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்புலேயே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து வெளிமாநிலத்தோட எண்ணிக்கை முப்பத்தி நாலு லட்சம்னு குறிப்பிட்டு, இப்ப அண்மையில இந்த எஸ்ஐஆர் ஒட்டி தமிழ்நாட்டுடைய தொழிலாளர் துறை அவங்க வெளியிட்டு இருக்க அறிக்கையில தமிழ்நாட்டுல வந்து பன்னெண்டு லட்சம் வெளிமாநில தொழிலாளர்கள் இருக்காங்க. இப்ப இந்த வெளிமாநில தொழிலாளர்கள் புலம்பெயர்ந்து இங்க வந்து குடியேறி இருக்கிறாங்க. இப்ப இவர்கள் வந்து வாக்களிப்பதற்காக மட்டும் அங்க போய் ஏற்கனவே வந்து அங்க வந்து வாழ்வுரிமை இல்லாம தான் இங்க வந்திருக்காங்க. குறைந்தபட்ச கூலிக்கும் உழைப்பு சுரண்டலுக்கும் ஆளாக்கப்பட்டு இங்க வந்திருக்கிறாங்க. வாக்கு செலுத்துவதற்காக மட்டும் அங்க போயிட போறல அப்படின்றப்ப அவங்க இங்க வாக்கு கொடுப்பது என்பது சரிதானே?
இப்போ நீங்கள் இந்த வாக்குரிமைங்கிறது என்ன, இந்தியா என்பது என்ன, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். சும்மா இதை மாதிரி பே பேசக்கூடாது. இந்தியா என்பது ஒரு தேசம் அல்ல. இயற்கையான பல இனங்களை பிரித்தானிய பீரங்கிகள் ஒடுக்கி நசுக்கி தூக்குல போட்டு பல இனங்களை ஒன்னாக்கி அவன் கொள்ளைக்காக, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கொள்ளைக்காக ஒரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கினான். அவனா தேர்வு செஞ்சு ஒரு பேரை வச்சான், இந்தியான்னு வச்சான். அப்ப அதனால அது தனித்தனி நாடா இருக்க வேண்டியது இந்தியா என்பது, இயற்கையான தேசம் அல்ல இந்தியா என்பது. அதனால அரசியல் சட்டத்தை எழு எழுதினவங்க கூட கொஞ்சம் கூச்சப்பட்டு வெட்கப்பட்டு, அவங்கெல்லாம் இந்திய தேசியவாதிகள் தான் எழுதின ஆட்கள் எல்லாரும். இந்திய அரசியல் சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல செயலுக்கு வந்த சட்டத்தை எழுதினவங்க எல்லாம் பாரத் மாதா கி தான், இந்திய தேசியவாதிகள் தான். ஆனா வெக்கம் ஏன்னா முப்பத்தஞ்சு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ல அது மாதிரி இல்லை. அதனால கொஞ்சம் கூச்சப்பட்டு India that is Bharat shall be a union of states. அப்பவும் பாதி இதுல இதுல பாரதிய மதுவில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, இங்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, அரசுகளின் ஒன்றியம் தானே போட்டீங்க. நாங்கள் சொல்றோம் தேசிய இனங்களுடைய ஒரு கூட்டமைப்பு தான் இந்தியா என்பது. தனித்தனி தேசங்களாக இருக்கக்கூடிய இனங்கள் இருந்த இனங்களை வந்து மேற்கத்திய வெள்ளைக்கார காட்டுமிராண்டிகள் அவன் அவன் வணிகத்துக்காக இணைச்சு நம்மளை கொண்டுல கொண்டுன்னு இணைச்சு வச்சுட்டு போனான். அதை லட்டு மாதிரி தூக்கி வச்சுட்டாங்க இந்திக்கார பேரும் ஆரிய பிராமணர்களும். லட்டு மாதிரி அவனுக்கு லட்டு அப்படியே அவன் அவன் தயாரித்த லட்டு அவனுக்கு. அவன் என்ன பண்றான் டக்குன்னு, அவன் ஏற்கனவே பிராமணர்கள் என்ன பண்ணான், பாரத் இருந்ததாங்கிறான்.
எங்கடா பாரத் இருந்ததுனாக்க இருந்தது. ஏன்னா பரதன்னு ஒரு கதை, உங்க கதை இருக்கு, வடநாட்டு கதை இருக்கு, புராண கதை. அது ஆம்பளவன், அவன் இந்த சகுந்தலைக்கும் துஷ்யந்தனுக்கும் பிறந்த பையன் பரதன். அவன் ஆண்டாங்க ஏண்டாங்கிற ரைட்டு போக போக. அப்புறம் அதை எப்படி பாரத் மாதா எங்க வந்தான்னு கேட்குறேன். அவன் ஆம்பளை, உன் புராணப்படி இவனுக்கும் இப்போ அந்த துஷ்யந்தனுக்கும் சகுந்தலைக்கும் பிறந்தவன், அவன் ஆண் தானே. அப்புறம் பாரத் மாதா என்னென்ன ஃப்ராடு வேலைங்க இதெல்லாம். ஒரே பாரதம், உன்னத பாரதம். எங்க கன்னியாகுமரியிலேருந்து போறாங்களே நம்ம ஆளு தமிழர்கள் காசி கொண்டு போறாங்களே அங்கே டூருக்கு, தமிழனை அழிக்கிறதுக்காக, தமிழ் மொழியை அழிக்கிறதுக்காக அனுகூல சேத்திர வேலைக்கு. அங்கே உனக்கு என்ன கொடுக்குறாரு மோடி? ஒரே பாரதம், உன்னத பாரதம். எங்கேயா இருந்துச்சு ஒரே பாரதம்? அந்த மாதிரி அந்த சட்டத்தை எழுதின ஆட்கள், கான்ஸ்டியூஷனை எழுதின ஆட்களுக்கு வந்து அது வந்து கடைசியில் அது ஒன்றா இருக்கணும், ஒரே கோஸ்டியாக இருக்கணும் பண்ணி போட்டு வச்சாங்க. அந்த இந்த சட்டம் இருக்கு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சட்டம், மக்கள் பிரதிநிதிகள் சட்டம், ம் people's representation act nineteen fifty இருக்க. அதில் என்ன சொல்கிறான் பாருங்க, வாக்காளர் யாரா? Any person any person who is ordinary ordinarily resident in a constituency can be uh, enrolled in the electoral rolls. யாரா இருந்தாலும் சாதாரணமாக ஒரு தொகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு தொகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளலாம். எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சட்டம். இதெல்லாம் ஏற்றுக்கணும், இது இல்லைன்னா நம்மளுக்கு வந்து தீங்கு. ஒரு இனத்தாயகம் அது. நீனே வெக்கப்பட்டு போராட்டத்தை நிர்பந்திக்கப்பட்டு பிரிச்சிருக்கிற இனத்தாயகமா மொழித்தாயகமா பிரிச்சிருக்கல, வெள்ளைக்காரன் வச்சா வச்சிருக்க வச்சிருக்க வேண்டியதுன்னா மெட்ராஸ் பிரசிடென்சியில் இன்னைக்கு உள்ள ஆந்திராவும் இருந்தது, இல்லை இல்லை சென்னை தமிழ்நாடு இருந்தது, இல்லை சென்னை மாகாணம்னு வச்சிருந்தா எங்கே அது? அவன் தனித்தாயகம் வச்சுதான் தெலுங்கு தேசம்னே கட்சியே வச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாடுன்னு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி நம்ம ஆளு சொல்லி சொல்லி நம்ம இலக்கியங்கள் கல்வெட்டு எல்லாத்துலேயும் இருக்குது தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழகம்னு. இதை அவ என்ன பண்றானுங்க பாருங்க. ஒரு ஆள் ஒரு வந்து ஒரு குடியிருந்தான்னாக்க அவரை வந்து ஒரு கான்ஸ்டியூன்சியில் எந்த தொகுதியில் வேணாலும் அவரை வந்து வாக்காளராக சேர்த்துக்கலாமா? ஃப்ராடு ஆதிக்க வேலையை வந்து ஆயிரத்தி ஐம்பது ஆகல நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்தே ஆரம்பிச்சாருங்க பண்டித நேரு. மொழி வழி மாநிலம் பிரிக்கணும் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருபத்தி நாலுல தீர்மானம் போட்ட ஆட்கள் நாடு கிடைச்ச உடனே முடியாதுன்னார் பண்டித நேரு. காங்கிரஸ் அவ்வளோ யோக்கியர்கள் அவர்கள். போராடி ரத்தம் சிந்தி, அதுதான் தெலுங்கு ஆந்திராவில் தான் ரொம்ப உயிர் தியாகம் பண்ணாங்க. அவங்க போராடி தான் முதல்ல அந்த மாநிலத்தை பிரித்தாங்க, அப்புறம் எல்லாத்தையும் பிரித்தாங்க. அங்கங்கே போராட்டம், மகாராஷ்டிரா உட்பட எல்லாம் போராட்டம்.
இப்படி வச்சிருக்கான். இதை எதிர்த்துருக்கணும் நம்ம. நமக்கு வந்து இல்லை, நம்ம எங்க நம்ம காமராஜ், கக்கன்ஜி, நம்ம தலைவர்கள், இது இந்த கூட்டம் இருக்கு, ஈவேரா அண்ணாதுரை கூட்டம் இருக்கு, அதுதான் வைகுந்தம் காட்டுக்கிட்டு இருந்துச்சு இல்லை, திராவிட வைகுண்டம் காட்டுறது, திராவிட சொர்க்கம், திராவிட வைகுண்டம்னு சொல்லிட்டு இதில் பற்றி கால் வைக்கல, மண் இல்லை, நம்ம மண்ணில் கால் வைக்கல, அது அது பறந்துக்கிட்டு நம்மளை தமிழ் பருவலை ஏமாத்தி குட்டிச்சோறு புரண்டு போச்சு. இது இதை நீ ஏற்றுக்கணும்ல அந்த காலத்துலயே. எவனாலும் காங்கிறான் அவங்க அஸ்ஸாமில். நான் அன்னைக்கு ஒரே ஒரு தோழர், இந்த வாக்கெடுப்பு இந்த திருத்தம் ஏன் அஸ்ஸாமில் இல்லை? அங்கேயும் தேர்தல் நடக்க போகுது, தேதி தான் மாற்றம், ஒத்தச்சிருவாங்க. பிஜேபி ஆட்சி தான் நடக்குது. ஏன்னா அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பது எண்பத்தி ரெண்டெல்லாம் கடுமையான தியாகம் பண்ண பையன். மாணவர்கள் தான் ஆரம்பிச்சாங்க போராட்டத்தை. மாணவர்களா ஆல் ஆசாம் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் தான் ஆரம்பிச்சாங்க. வெளியேற வெளியேற்றான்னு நிர்ப உங்களுக்கு தான் தெரியாது, இளைஞர்களுக்கு நாங்கள் இதெல்லாம் தெரியும். கோர்ட் நடக்காது, உயர் நீதிமன்றம் நடக்காது கவுஹாத்தியில். கவுஹாத்தியில் உயர் நீதிமன்றம் நடக்காது. அந்த அவர்களும் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் போக மாட்டான். துப்பாக்கி வச்சு சுட்டு பார்த்தாங்க. துப்பாக்கி சுட்டாக்க செத்து கொஞ்சம் பேர் செத்தான். அப்புறம் ராணுவம் வேண்டாம் நாங்கள் சுட மாட்டோம்னு சொல்லிடுச்சு. அவன் சும்மா உட்காந்துங்க ரோட்டில் ஆஃபீஸை முற்றுகிட்டு உட்காந்துங்க, அவனை போய் எப்படி சுட்டு கொள்றதுன்னு ராணுவம் மறுத்துருச்சு. வேற வழி இல்லாமல் எண்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன் வந்து ராஜீவ் காந்தி வந்தபோது அதை ஒரு ஒப்பந்தம் போட்டார். அசாம் அக்காடுன்னு ஒன்று போட்டு வெளியேற வெளியே தானே குடி உரிமை நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு இப்போ பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு பேரை பத்தொம்போது லட்சத்து ஐநூறு பேர் வந்து அயலார்னு பிடிச்சிக்கிறாங்க தனியாக. இப்போ இந்த தேர்தலில் இந்த சிறப்பு க வாக்கு திருத்தம் அஸ்ஸாமுக்கு கிடையாது, உதச்சிருவான் அவன். ஹைகோர்ட்டில் வழக்கு கவுஹாத்தியில் இப்போ இன்னைக்கு ஹிந்துவில் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு எஸ்ஐஆர் பற்றி ஒரு சிறப்பு கட்டுரை வந்திருக்கு ஹிந்து பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். அதில் இதை சொல்கிறாங்க அவங்க, இந்த எ எந்த பர்சனாக இருந்தாலும் வாக்காளராக வரலாம், சாதாரணமாக அங்கே இருந்தவர். அஸ்ஸாம் ஹைகோர்ட் கொடுக்குறான் பாருங்க விளக்கம், அதை அவராக கொடுக்குறா. இதை அப்படி ஏற்றுக்கிற அப்படியே அப்படி என்ன சொல்கிறேன்னா, ஆயிரத்தி nineteen ninety nine the Guwahati High Court provided an expansive interpretation. இதுக்கு இந்த கட்ட சட்டம் வச்சிருக்கானே, இந்த திருட்டு சட்டம் வச்சிருக்கானே, எலெக்ஷன் எலக்ட்ரோ எலெக்ஷன் சட்டம் ஐம்பதுல, அதுக்கு எக்ஸ்பான்சிவ் இன்டர்பிரிட்டேஷன் விளக்கம் கொடுக்குறான். Of ordinary a resident as anybody who is a habitual resident of the place. என்ன சொல்றாங்கன்னா ஆர்டினரின்னு சொல்லிட்டாங்க. இவன் கொடுக்குறான் பாருங்க ஹைகோர்ட்ல, அதுக்கு திருத்தம் திருத்தம் இல்லை, அப்படி அதான்டா விளக்கங்கிறான். Who is a habitual resident of the place. அவர் வழக்கமா அங்கேயே குடியிருக்கிறா இருக்கணும் மரபு வழியா. அதை திணிக்கிறாங்க இந்த ஆளுங்க உயர் நீதிமன்றத்தில் நீதிபதி.
ஆமாம், expansion interpretation of right anybody as anybody. அப்புறம் அதுக்கப்புறம் விளக்கம் சொல்கிறாங்க அவங்க. இந்த வரிகளுக்கு விளக்கம் அந்த உயர்நீதிமன்றத்தில் Guwahati, he must have the intention to dwell permanently. இங்கேயே குடியிருக்கிற விருப்பம் வந்து அவருக்கு இருக்கணும், நிரந்தர குடிமகனா இருக்கணும்னு சொல்லிட்டான்ல. இந்த கும்பல் ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கொண்டாந்துச்சுல தலையத்தோட ஒரு ஆரிய கும்பல், ஒரு ச மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். அதுக்கு அஸ்ஸாம் இல்லாமல் மானத்தோட போராடினவன், மாணவர்கள் வச்சு போராடினவன், அவன் வந்து ராஜீவ்காந்தி வச்சு திருத்தம் போட்டு இன்னைக்கு அயலா இருக்கிற பல பேர் நிறுத்தி வச்சிருக்கவன். அவன் எடுத்து போராடினது வங்காளி தான். மேற்கு வங்காளத்துலேயும் வந்தாலும் சரி, பங்களாதேஷ் வந்தாலும் சரி, அவன் தான் எங்களுக்கு ஆபத்து. ரெண்டாவது பீகாரின்னானுங்க. யாரும் ஒளிமுறைவா இல்லை. இப்போ வெளிநாட்டுக்காரனுக்கு மட்டும் அது பொருந்துங்கிற மாதிரி வச்சுட்டாங்க. ஆனாலும் இந்த அவங்க விளக்கம் அந்த ஹைகோர்ட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது கவுஹாத்தியில் கொடுக்குறான் பாருங்க. அப்போ அதெல்லாம் இப்போ இந்த பிஜேபியெல்லாம் இப்போ ஆர்எஸ்எஸ் இந்த நீதிமன்றத்தெல்லாம் அவங்க கைப்பற்றிட்டு இருக்காங்கல்ல. இப்போ நம்ம தமிழ்நாடெலாம் பார்த்துட்டு இருக்கோம்ல, அது மாதிரி இல்லாத காலம் அது. தொண்ணூத்தொம்போதுல யார் பர்மனண்ட்டாக அங்கே குடியிருக்காரோ அவரை தான் அவங்க சொல்கிறாங்க. அது ஒரு இயல்பான ஒன்று, இயல்பான வாழ்க்கை, யார் வேணாலும் வந்துட முடியாதுன்னு விளக்கம் கொடுக்குறான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுல. இதெல்லாம் நம்ம ஊரில் பேசுறது இல்லையா? தமிழ்நாட்டில் பேச மாட்டீங்களா? ஏன்னா அப்படி தீர்ப்பு இருக்குது, அதை அங்கே கடைபிடிக்கிறாங்க அஸ்ஸாமில். நாங்கள் என்ன தமிழ்நாட்டுக்கு என்னது? அந்த மாதிரி சும்மா அந்த மாதிரி எங்களை விட்டுற எங்களை விட்டுற போகிற விட்டுற போகிறோங்கிறத மட்டும் இல்லை. அது இது இந்த அது இந்த இந்த திராவிட அதை தூக்கி பிடிக்கிற செட் இருக்கு பாருங்க, அது அதுவும் கொண்டு குடிச்சேரா விட்டு போயிடும். எங்களை பற்றி எங்களை பற்றி நான் என்ன சொல்கிறேன், நீ ஒரு ரிவோல்ட் பண்ணிருக்கணும்ல ஸ்டாலின் வந்து, எங்கள் ஸ்டாஃப் வேலை செய்ய மாட்டாங்கப்பா, இந்த மறுசீரமைப்பு திருத்தம் இருக்குல்ல, எஸ்ஐஆர் இருக்குல்ல, எங்கள் தமிழ்நாடு ஸ்டாஃப் வேலை செய்ய மாட்டாங்க, இது தப்பானது.
எஸ்ஐஆர்
சொல்லு வரட்டுமே, சட்டம் வரட்டும், சண்டை வரட்டுமே, கான்ஸ்டியூஷனாக இப்போ மோதிக்கிட்டோம்,
ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்களா?
வழக்கு போட்டு நான் முடிஞ்சிருச்சு இன்னைக்கு இந்த பதினோராம் தேதி முடிய போகுது, வழக்கு போட்டு என்ன போகுது? ஏன் சொல்லலை? நாம சொன்னோம், சொல்லணும், ஒத்துழைக்க கூடாதுன்னு நம்ம சொன்னோம். தமிழ் தேசிய பேரியக்கம் சொன்னது, பிரச்சாரங்களும் சொல்லிட்டு வருது, தமிழ்நாடு அரசு ஏன் செய்கிறேன்ட்டு. இப்போ நம்ம தோழர் கட்டுரை எழுதியிருக்காரு, அருணபாரதி கூட நல்லா எழுதியிருக்காரு தமிழக கண்ணோட்டத்தில். தனியாக சின்ன புத்தகமாக போட்டிருக்கோம், இதை வந்து நல்ல புத்தகமாக போட்டிருக்கோம், விவரமாக இருக்குது. மெயினாக தலைப்பு என்ன போட்டிருக்கோம்? சிறப்பு தீவிர இந்தி வாக்காளர் சேர்ப்பு. மெயின் டேஞ்சர் என்ன? நம்ம விடுபட்டு போடுறதுங்கிறது தப்பு தான், ஆனால் அதை விட அப்பா நம்ம அடுத்தவரோட சேர்த்துக்கலாம் நூறு குடிமக்கள், அதுக்காக விட்டுருங்கன்னு நாங்கள் சொல்லலை. மெயின் டேஞ்சர் என்பது இந்திக்காரனை கொண்டாந்து இந்தி மாநிலமாக்க போறானுங்க, அதை யாரும் நீங்கள் பேசலையே. அதனால இந்த மாதிரி வந்து இப்போ விழித்து எழணும். இதெல்லாம் பேசிட்டு ஒருத்தர் ஒருத்தர் குற்றச்சாட்டுக்கிறதுக்காக சொல்லலை, விவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக பேசுகிறோம்.
இப்போ எல்லாரும் எதுக்கிறது ரைட்டு, இந்தி மாநிலம் மாத்துறதுக்கு. இப்போ இந்த திமுக அதிமுக வந்து தமிழ் மக்கள் கேட்கணும். முதலாளி இந்தி மா இந்திக்காரன், தொழிலாளி இந்திக்காரனை கூட்டு கூட்டு வர்றியே, அதை மாத்துவியா? தேர்தல் அறிக்கையில திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அறிக்கை என்ன சொன்னுச்சு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியார் துறையில் எழுபத்தஞ்சு விழுக்காடு வேலை தமிழர்களுக்கு என்று சட்டம் செய்து செயல்படுத்துவோம்னு வந்துச்சு. அதை மூச்சு விடுறியா, அதை பேசுறியா ஐயாவது? ஸ்டாலின் பெயராரா? போட்டி போடுறீங்க பாஜக காரன் காங்கிரஸ்காரனோட திராவிடக்காரன் போட்டி போடுற தமிழ்நாட்டை அழிச்சு சீரழிச்சிட்டு அயல் இன மா மாநிலம் மாட்டுறதுக்கு. இப்போ சும்மா கண் துடைப்புக்காக இந்த இதை நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? நாங்கள் எஸ்ஐஆர் எதுக்குறோம் எதுக்குறோம் சும்மா கண் துடைப்புக்கு அப்படி ரிவோல்ட் பண்ணுறது மாதிரி முற்போக்காளர் புரட்சிக்காரர் மாதிரி வேடம் போடுறது செய்றீங்களா? அதை அப்படின்னா அடித்தளமாக முழுசாக பண்ணதை திருத்தங்கேளு. மக்கள் பிரிந்த சட்டத்திலே திருத்தங்கேளா. ஆர்டினரியாக ஒருத்தர் குடியிருந்தால் கொடுத்துருவேங்கிற. ஏய், நம்ம எங்கே விட்டோம்? நான் எம்ம எங்கே விட்டோம்? நம்ம தமிழ்நாட்டில் குடியுரிமை என்பது ரெண்டு இருக்கணும். இந்திய அரசு கொண்டு இருக்கணும், மாநில அரசு கொண்டு இருக்கணும். ஏன்னால் அது இன தாயக மாநிலம் என்பது. சிட்டிசன்ஷிப் டெல்லிக்காரனுக்கு மட்டும் இருக்கக்கூடாது. குடியுரிமை சிட்டிசன்ஷிப்பு மாநில அரசுக்கு இருக்கணும். அந்த மாநில அரசுக்கு நீ குடியுரிமை விட்டுட்டு எனி பர்சன்ங்கிறவன் ஒண்ணுன்னா போட்டு கிடக்குறான். இப்போ தமிழ்நாட்டை மூணா நாளா இப்போ பிரிக்கிற திட்டத்துல இந்தி மாநிலம் மாத்துறதுல இருக்கான். இப்போ பாஜகவுடைய திட்டம் இந்தி மாநிலம் மாத்துறது. இது ஒண்ணு அந்தரங்கத்தில் காங்கிரஸுக்கு விரோதமான கொள்கை இல்லை. காங்கிரஸுக்கு அதுதான் திட்டம். சும்மா எதிர்கட்சியாக இதை பேர் தர்றாங்க. இது பூரா காங்கிரஸ் இந்தி திணிப்பு, தமிழ் ஒரு மாநில அழிப்பு, இதெல்லாம் பண்டித நேருஜியிலேருந்து எல்லாம் வந்தது. எல்லாம் ஒரே கூட்டம், அதுல வித்தியாசம்லாம் இல்லை. தமிழ் தமிழ் இனத்தை அழிக்கிறதுல, தமிழ் இனத்தை சிதைக்கிறதுல, தமிழ் மொழியை அழிச்சு இந்திய திணிக்கிறதுல, சான்ஸ்கிரிட்டை தூக்கி பிடிக்கிறதுல பண்டித நேருவுக்கும் இவர் நம்ம மோடி இருக்கார், இவருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? இவங்க தீவிரமாக சொல்றதை செயல்படுத்தி சொல்றாங்க. நான் இப்போ வருஷத்துல ஆயிடுச்சு இல்லை, அதனால அவரு அதுதான் அதுதான் சொல்லிட்டு இந்திய திணிப்பை உறுதியாக பண்ணிட்டு போன ஆள். மொழி வழி மாநிலமே பிரிக்கக்கூடாதுன்னு சொன்ன ஆள் நேரு. அந்த மாதிரி. எனவே இது நம்ம இனத்தை பாதுகாத்துக்கிறதா இல்லையா, தாயகத்தை பாதுகாக்கிறதா இல்லையான்னு பிரச்சனை. வாக்குரிமை இல்லை பிள்ளைகளை நினைச்சு பாருங்க. தமிழ் தமிழர் தாயகமாக தமிழ்நாடு நீடிப்பதா இல்லையா, இது இன்னொரு இந்தி மாநிலமாக மாறுவதா என்பதோட சேர்த்து அதற்கான சான்றா இதை பாருங்க. நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம் தமிழ் தேசிய பேரியக்கம் அப்படி ஆக்கதான் எங்களுக்கு திட்டம். காங்கிரஸ்காரனுக்கும் அதுதான் திட்டம். இவருக்கு திமுக பிரச்சனையே இல்லை. பிரச்சனைன்னா நாளைக்கு எங்கேயோ ஒரு தீவு வாங்கிட்டு நம்ம ஒரு சாமியார் போன மாதிரோட போயிடுவாங்க. அவ்வளோ கோடி கோடி கோடியாக சொத்து இருக்கு, எல்லாம் இருக்கு. அல்லது எங்கேயோ அவங்க இப்போ அண்டி பிழைக்கிற கூட்டம் போச்சு. அது எவனை டெல்லிக்காரனை அண்டி பிழைக்கிற கூட்டம் அதுலேயே பழக்கப்பட்டு போயிடுச்சு திமுக அதிமுக அவனை பழகி. அதனால தமிழ் உணர்வு, தமிழர் தாயகம் நீடிக்கணும், தமிழ் மொழி நீடிக்கணும், நம்ம திருவள்ளுவர் பெருந்தகை நம்ம புலவராக நீடிக்கிறோம் என்றதெல்லாம் தொடர வேண்டும் என்பதெல்லாம் இருந்தால் நம்ம தாய் தகப்பன் பாட்டன் பூட்டன் பாட்டி எல்லாம் வாழ்ந்த இந்த மண்ணு தமிழர் மண்ணாவே நீடிக்க வேண்டும் என்றால் இதை ஒட்டுமொத்தமாக எதிர்த்து வந்து இது இந்த எஸ்ஐஆரை முற்றிலும் தடுத்து கைவிடுன்னு சொல்லுங்க. இந்த தேதி முடிஞ்சா என்ன நிறுத்தி வைக்கலாம். நம்ம போராட்டம் கடுமையாக நடந்தால் நிறுத்தி வைக்கலாம், செயல்படுத்த வேண்டாம், இப்போ ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணிக்குவோம் அப்படின்னு அவரே சொல்லிட்டு போறாரு. அந்த அந்த தேர்தல் ஆணையரே இருக்கார்ல, கைப்பாவை மத்திய அரசு ஞானேஷ்குமார் என்ற இவர் நரேந்திர மோடியுடைய கைப்பாவை கைத்தடி, ஞானேஷ்குமார் கைத்தடி இருக்குல்ல, ஏன்னா அதுதான் அதனுடைய தன்னாட்சியை வந்து அமித்ஷாவும் மோடியும் பிடிங்கிட்டாங்களே.
ஞானேஷ்குமார்.
தேர்தல் ஆணையரை போடுறது வந்து தன்னாட்சி குழு, சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி அந்த தேர்வு குழுவில் இருப்பார். அதை நீக்கினது யார்? பாஜக. இப்போ மோடியும் அமித்ஷா முடிவு பண்ணால் போதும் அப்படிதான் அந்த ஆர்எஸ்எஸ்கார் இருந்த ஞானேஷ்குமாருங்கிற ஆள் அவரை கொண்டாந்து போட்டு வச்சுருக்காங்க. அவர் அமித்ஷாவை தாண்டி பேசிக்கிட்டு இருக்காரு. ப்ரெஸ் மீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பேசிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டு விமர்சிக்கணும், நாங்கள் நல்லா பேசணும், இவ்வளோ பேர் பார்த்தாங்க அதை அப்படிங்கிறதெல்லாம் அது அடுத்த கட்டம். எல்லாரும் எழுச்சி பெறுங்க. இந்த எஸ்ஐஆர்ல இருந்தாவது நம்ம தமிழர் தாயகத்தை ஒரு தேசிய இன தாயகமாக பாதுகாக்கணும். அதுக்கு நம்ம மாற்று கோரிக்கையில கோருகிற குடியுரிமை மாநில அரசு கொடு, தேசிய இன தாயகங்களாக கொடு, ஏதோ ஒரு நிர்வாக கட்டமைப்பை கான்ஸ்டியூஷனை மாற்று அம்ப அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி பாரத் பாரத்னு சொல்லாத ஒரே பேர் கொண்டா திருத்தம் கொண்டு வந்து இந்தியான்னு மட்டும் சொல்லு என்ற என்ற அளவுக்கு நம்முடைய தமிழர் தாயகங்கள் மட்டுமல்ல, மராட்டியருக்கும் வங்காளிக்கும் ஒரிசாக்காரருக்கும் மலையாளிக்கும் தெலுங்கருக்கும் அது மாதிரி பல பல பேர் பல இனத்தாருக்கும் உள்ள ஒரு பொது கோரிக்கை தான் இது. தமிழர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் பயன்படக்கூடிய கோரிக்கை. அப்படி பண்ணவில்லை என்றால் இங்கே வந்து ஆரிய பிராமண ஆரிய வைசிய இந்தி ஏகாதிபத்திய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இது காங்கிரஸ் என்பது ஆரிய பிராமண ஆரிய வைசிய இந்தி ஏகாதிபத்திய கட்சி. அதன் பிறகு உருவான பா ஜனசங்கம், அதனுடைய இன்னொரு பேரான இன்னைக்கு உள்ள பாஜக, இதுவும் ஆரிய பிராமண ஆரிய வைசிய இந்திய ஏகாதிபத்திய கட்சி என்ற நிர்ணயிப்புகளையும் தமிழ் பிள்ளைகள் ஏற்றுக்கொண்டு இதை எப்படி எதிர்கொள்றதுன்னு ஒன்று ஒன்று சிந்திங்க. வெறுமனே சும்மா அழிக்கிற இடத்த சொரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதோ, சொரிஞ்சு விடுறது மாதிரி பாசாங்கம் காட்டுற ஸ்டாலினையோ, சொரியவே மாட்டேப்பா நான் காலை காமிக்க விடு கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்க எடப்பாடியோ நம்பி பயனில்லை என்பதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்க, சென்னை ஆர்ப்பாட்டம் கட்சி சார்பற்றே வாங்க. சென்னை திருச்சி ஆர்ப்பாட்டங்களில் வந்து இந்த விஷயங்களோட இவ்வளவு கனமானது இது. வெறும் எஸ்ஐஆர் மட்டுமல்ல, நம்ம இன அழிப்பு இதில் இருக்கு.
நம்ம தமிழர் தாயகம் சிதைப்புதில் இருக்கு. ஒன்றுன்னா வந்து படிக்கட்டா அவன் ஏறிட்டான்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்புறம் என்ற அபாயத்தை உணர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு டிசம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு பக்கத்திலும் திருச்சியிலே தொடர்வண்டி சந்திப்புக்கு அருகிலும் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொள்ளுங்கள் என்று தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன்.
நன்றிங்க.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.